அப்பனே முருகா ராகவேந்திரா, பூந்தோட்ட காவல்காரா, பட்டிக்காட்டு தம்பி சகாதேவா மகாதேவா.
கூப்பிட்டீங்களா?
ஆமாங்க. ஆமா, இது என்னங்க அது?
மூக்கு மூக்கு.
நான் காதோன்னு நினைச்சேன். கண்ணு தெரியாத காம்போதி. என்னை அந்த புறத்துல விட்டுறீங்களா?
வாங்க.
ஐயா கண்ணு தெரியாத ஐயா, ஐயா கண்ணு தெரியாத ஐயா, அண்ணன்மார்களே அக்காமார்களே, எனக்கு கண்ணு தெரியாது, இடிச்சா தப்பா நினைச்சுக்கிறாதீங்க.
புது டாக்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இல்ல?
எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியலையே.
ஐயா ரெண்டு கண்ணு தெரியாத ஐயா. அம்மா ஐயா கண்ணு தெரியாத ஐயா, சிவலோகத்துக்கு எந்த பசியா போகுது ஐயா? ஐயா ஒரு ரூபா.
பாத்தீங்களா, குருட மாதிரி நடிக்கிறான்.
அப்படியா?
ஆ, இவனுங்களெல்லாம் நாட்டுல நடமாட விடக்கூடாது. இப்ப பாருங்க வேடிக்கை.
காக்கா தூக்கி போட்டுச்சா?
ஏய், இவன் குருட இல்ல திருட. போடுடா தர்மடி.
ஐயோ ஐயோ
நல்லா போடுங்க.
திருட மாதிரி நடிச்சு எப்படி ஏமாத்துறான் பாத்தீங்களா?
ஆளுங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
ஐயோ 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 பாயிட்டு உள்ள போட்டு அடிங்கய்யா. ஐயோ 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 அம்மா அம்மா ஐயோ
பாத்து உங்க பச்சை அடிச்சிருவான்.
முதல்ல உங்க பர்ஸ் இருக்கான்னு பாருங்க. என்ன என்ன நினைச்சுக்கிட்டீங்க? நான் ஒண்ணும் ஏமாற மாட்டேன்.
பார்த்தாலே தெரியுதே.
ஐயோ ஐயோ
போடா நல்லா போ.
வாடி போலாம்.
யாரையா மிதிக்கிறது?
நான் தான்.
அம்மா.
ச்சே, இந்த பொண்ணு ரொம்ப மோசம். சொன்னா சொன்ன டயத்துக்கு வர்றதே கிடையாது. எனக்கு வேற டியூட்டிக்கு நேரம் ஆச்சு. ஏமா ராதா, நீ நர்ஸு தானே, உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது.
அண்ணி, ஒரு ஆபரேஷன் இருந்துச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு.
சரி, பிறந்த நாளைக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வானா, இது என்ன மாடர்ன் ட்ரெஸ் போய் வாங்கிட்டு வந்திருக்கிற?
போங்க அண்ணி, நீங்க சுத்த கர்நாடகம்.
யார் சொன்னா? நான் தமிழ்நாடுமா. வாங்கினதான் வாங்கினேன், கொஞ்சம் நல்ல கலரா வாங்கியிருக்க கூடாதா? ஆமா, கடைக்கார மாத்தி கொடுப்பானா?
ஆமா, ஏன் கொடுக்க மாட்டா? பில்லெல்லாம் வச்சிருக்கேனே. ஐயோ, என்னது பர்ஸ்ல ஒன்னையும் காணோம்?
என்னாச்சு?
பிக் பாக்கெட் அடிச்சிட்டான்.
எவ்வளவு சிஷ்யா தேர்ச்சு?
பதிமூணு ரூபா நாற்பது பைசா.
பணத்தை தவிர வேற ஒண்ணும் இல்லையா?
ஆ இருக்கு குரு.
என்னது?
ஒரு பொட்டு, மூணு பின்னு, நாலு பல்லவன் டிக்கெட்டு.
கஞ்சியா பிசினாரிங்க.
குரு இதான் கடைசி பேக்கு. கனமா இருக்கு.
யார் கல்யாணத்துக்கோ போக வேண்டியதா இருக்க போது. சீக்கிரம் பிரி.
பார்சல் குரு, பாதுகாப்பா வச்சிருக்காங்கல்ல.
டேய், உள்ள ஏதோ வெயிட்டா தங்க சங்கிலி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அச்சுது நமக்கு யோகம், ராஜா யோகம்.
சல்யூட். சல்யூட்டா? ஏயா அடிச்சா போதாதா, சொல்லணுமா? பயமுறுத்துறீங்களா ஐயா? யோ, ஏன் புடிச்சு தள்ளுற?
ஆமா, இது யாரு புதுசா இருக்கு?
புதுசா போலீஸ் வேலையில சேர்ந்திருக்காருங்க.
போலீஸ் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னால என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு?
போலீஸ் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தாரு.
அப்படியே எரிஞ்சன்னா இது எங்களுக்கு தெரியாதா? இந்த ஸ்டேஷன்ல இருக்கிறதுக்கு முன்னால அவர் எந்த ஸ்டேஷன்ல இருந்தாரு?
டிவி ஸ்டேஷன்ல இருந்தாருங்க.
டிவி ஸ்டேஷன்ல இவர் என்ன பண்ணாரு?
அங்க பாதுகாப்பு இருந்தாருங்க.
ஓ, அதுவா? சுமதி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
அந்த ரவுடி ரங்க இருந்தானே, அவன் ஜெயில இருந்து ஜாவுக்கு வந்துட்டான்.
கட்சி மாறிட்டானா?
ஜெயில இருந்து ஜாமீன்ல வந்துட்டான்.
ஓ, அந்த ஜேஜாவா?
யோ, ஒன்னு நாலு ஒன்பது சைபர் ஏட்டையா.
அவர் இன்னைக்கு வரல.
ஏய்யா?
ஏய்யாவா?
ஏமா?
அவருதான் தூங்கிட்டு இருக்கும்போது எதை கேட்டாலும் குடுத்துட்டு வரல.
ஆமா,
அவரு தூங்கிட்டு இருக்கும்போது அவர் பொண்டாட்டியே எவனோ ஒருத்தன் கேட்டிருக்கான், குடுத்துட்டாரு.
ஐயோ, அப்புறம்
இப்ப பொண்டாட்டி எங்கேன்னு தேடிக்கிட்டு இருக்காரு.
ஏன் கொடுப்பானே, ஏன் தேடுவானே? ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த சௌத்திரிக்கா மஞ்ச பொண்டாட்டி மாதிரி அமையுமா?
என்ன சார் கான்ஸ்டபிள போய் நீங்க கண்ணடிக்கிறீங்க?
இது என் சம்சாரம் யா.
அப்படியா? நல்ல வேளை சொன்னீங்க.
இல்லைன்னா
அழகா இருக்காங்களே, அடுத்த வாரமே பொண்ணு கேட்டிருப்பேன்.
யோ, நல்ல வேலை சொன்னையா. இல்லைன்னா என் சம்சாரத்தை நான் எங்க தேடுறது? சுமதி, சுமதி, யோ போய் வேலையை பாருங்களேய்யா.
இத பாக்குறத விட என்ன சார் வேலை இருக்கு?
இந்த பாரு, மீறி ஏதாவது பேசின அப்புறம் டிவி ஸ்டேஷனுக்கே திருப்பி அனுப்பிச்சிருவேன்.
நான் இந்த ஸ்டேஷன்ல இருக்கிறேன்.
இதே ஸ்டேஷன்ல இரு, ஆனா இங்க இருக்காத, அங்க போ.
குரு, தண்ணியா குடிச்சுக்கிட்டு இருக்க, ஸ்வீட்டோட சாப்பிடு.
ஏதுடா பணம்?
ஒருத்த ஏமாந்தான்,
அடிச்சிட்டியா? சபாஷ், முதல்ல ஒரு கட்டு பீடி வாங்கிட்டு வா.
கேவலம் பீடியா, சிகரெட்டோட வரேன்.
அசத்துறா.
கீர்த்தி, பொதுவா எனக்கு ஏமாத்துறவங்களை கண்டா பிடிக்காது, ஏமாறுறவங்களை கண்டா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
அப்படியா?
நான் அவ்வளவு சீக்கிரம் யார்கிட்ட ஏமாற மாட்டேன். ஓ, ஜஸ்ட் மினிட்,
போயிட்டு வா.
போச்சுடா, இந்த பாட்டி இங்க வந்தது மாட்டணும்.
ஹலோ,
வாங்க உட்காருங்க. நான் ராஜா.
நான் ராதா. அன்னைக்கு கூட்டத்துல நானும் ஏமாந்துட்டேன். வீட்டுல போய் பார்த்தேன், பர்ஸ்ல உள்ள பணத்தை காணோம். உடனே உங்க ஞாபகம் தான் வந்துச்சு.
ஏன்?
இல்ல, நீங்க அவ்வளவு தூரம் சொல்லியும் நான் பர்ஸ பார்க்காம வீட்டுக்கு வந்துட்டேன், அதத்தான் சொன்னேன்.
அதுதான் நான் அப்பவே சொன்னல.
அந்த தடியனை மட்டும் நான் பார்த்தேன். ஓ பரவாயில்ல.
கர்ச்சி கீழே இருந்துச்சு.
உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே அன்னைக்கு கூட்டத்துல உங்களுக்கு இருந்த தைரியம் வேற யாருக்கும் வரல பாருங்க. நீங்க பத்தில் ஒருவன்.
என்னங்க இது, சொல்றதுதான் சொல்றீங்க, இதுல என்ன கஞ்சத்தனம்? ஆயிரத்துல ஒருவன் சொல்லக்கூடாது.
என்னங்க
அப்புறம் நீங்க எந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்கீங்க?
டாக்டரா? இல்லைங்க, நர்ஸ்.
வெள்ளை ட்ரெஸ் போட்டா நர்ஸா?
நான் விதவியாகும் நினைச்சேன்.
யாருங்க பேசுறது?
அது உங்களுக்கு கேட்டுச்சா? அது என் மனசாட்சி அப்பப்ப பேசும்.
இந்தாங்க என் அட்ரஸ்,
இதுல என்னங்க எழுதியிருக்கு?
ராதா நர்ஸ்.
அப்படியா? ஆமா, நீங்க இந்த தொழிலுக்கு விரும்பி வந்தீங்களா இல்ல?
அப்படியெல்லாம் இல்லைங்க, பட்டம் வாங்கி என்னங்க பிரயோஜனம்?
ஏன் நூல்ல மாஞ்சா இல்லையா?
நான் அதான் சொல்லலைங்க,
ஏன் நூலே இல்லையா?
நான் படிச்சு வாங்கின பிஎஸ்சி பட்டத்தை சொன்னேன்.
ஐயோ, நீங்க பிஎஸ்சி படிச்சா வாங்குனீங்க, நான் படிக்காமவே வாங்கிட்டேன்.
ஆமா,
இங்க பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பது.
Idiot.
Dhanalakshmi தள்ளி போய்கிட்டு இருக்காளே. ஐயோ பாக்கியலட்சுமி, நீயும் வரமாட்டேங்கிறியே.
டேய் சொரியா, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து.
சொல்லியா? ஹார்லிக்ஸ் தான் சாப்பிடுறீங்கறியா?
ஏய் சும்மாரா, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து லாட்டரி சீட்டு வாங்குறேன், ஒரு பரிசு கூட விட மாட்டேங்குது. தனலட்சுமி அஷ்டலட்சுமி லாட்டரி சீட்டு வாங்கி அதுல பரிசு விழுந்து என் யோகலட்சுமிக்கு ஒரு யோகமான வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலான்னு பார்த்தா அந்த மகாலட்சுமி கடக்கன் திறக்க மாட்டேங்கிறாடா.
குபி, உனக்கு பேரு தான் குபேர. நீ இவ்வளவு நாள் லாட்டரி டிக்கெட் வாங்கின காசுக்கு ஒரு சின்ன எருவு மாட்டை வாங்கி அது கொடுக்கிற பசும்பாலை வித்து ஓஹோன்னு கோழி பண்ண வச்சு பெரிய பணக்காரன் ஆயிருக்கலாம். வெட்டிராத. அந்த மாதிரி உன் கோழி வருது. கேசவர்த்தினி விளம்பரத்துக்கு வர்ற மாதிரியே வர்றா. வா யோகி.
யோகியா?
எனக்கு எதுவுமே நீண்டு இருந்தா பிடிக்காது. சுருக்கமான பேரா இருந்தா தான் புழங்குறதுக்கு வசதியா இருக்கும். பால்காரன் பாலவிநாயகம், அவனை நான் பாவின்னு தான் கூப்பிடுவேன். காடு வெட்டி பிச்சையாவ நான் காப்பின்னு தான் கூப்பிடுவேன். நம்ம குபேரனை குபின்னு தான் கூப்பிடுவேன். யோகலட்சுமி ஒண்ணு யோகின்னு தான் கூப்பிடுவேன். எப்போ எங்க குபேரனை கல்யாணம் பண்ணிக்க போற?
கேளு கேளு.
கல்யாணமா?
ஆமா,
இந்த ஆளையா? மாயாவரத்துல இருந்து புண்ணாக்கு வியாபாரி வந்தாரு. ஏழு லட்சம் தேரும். கல்யாணம் பண்ணிக்கோன்னு பிடிவாதம் பிடிச்சாரு. மாட்டேன்ட்டேன். ஏன்?
அந்த ஆள் மேல மாடு வாசம் அடிச்சதா? இல்லையே.
அச்சர பக்கத்துல இருந்து அரிசி வியாபாரி வந்தாரு.
ஐயா ரெட்டா பொண்ணியா?
அஞ்சு லட்சம் தேரும். கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஒத்த கால நின்னாரு. மாட்டேன்ட்டேன். ஏன்?
அந்த ஆளுக்கு ஒரு கால் நுண்டியா?
கொஞ்சம் சும்மா இருக்கியா? போனா போகட்டும், அத்தை மகனாச்சே, ஒரு வசதியான வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாருன்னு பார்த்தேன்.
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும் யோகி.
நேரம் தானா வரதியா? அதுக்கெல்லாம் மூளை வேணும். நீ எல்லாம் லாட்டரி டிக்கெட் வாங்குறதுக்கும் புல்லு வெட்டுறதுக்கு தான் லாய்க்கு.
எங்க அண்ணன் அவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாத யோகி. எங்க அண்ணன் உயரத்துக்கு உட்கார்ந்துகிட்டே இளநீ பறிப்பார். நான் எனக்கு வேலை இருக்கு, நான் புறப்படுறேன்.
போட
யோகி. நான் போறதுக்கு முன்னாடி உனக்கு மட்டும் ஒண்ணு சொல்லிட்டு போறேன்.
சொல்லு.
போயிட்டு வரேன்.
ம், ஏன் தள்ளி விட்ட?
நீங்களே விழுந்துட்டீங்க.
வெளியே யார்கிட்டையும் சொல்லிடாத. ஆமா, அந்த ரெட்டை கொலை வழக்கை ஏன் கண்டுபிடிக்கல?
நான் கண்டுபிடிக்க முடியாது சார்.
கான்ஸ்டபிள் நீ தானே கண்டுபிடிக்கணும்.
இல்ல சார், நான் கான்ஸ்டபிள் இல்ல, கார்பரேஷன்ல குப்பை கொட்டுறேன்.
ஏயா, அரை மைல் தூரம் உன் கூடவே பேசிட்டு வர்றேன், இது ஏன் முதலே சொல்லல?
எங்க சார் சொல்ல விட்டீங்க?
அப்புறம் ஏயா என் கூட வந்த?
இல்ல, தீபாவளி என்ன கேட்கலான்னு வந்தேன்.
போயா, விட்டா பொங்கல் வரைக்கும் என்ன கேப்பானுங்க போல இருக்கு.
<laughs>
பாப்பா ஏன் முக்கி முக்கி அழுவுது? சுமதி, என்னங்கடா இது?
இந்த பொண்ணோட வாழ்க்கை சொல்லுமா. என் வாழ்க்கை கேள்விக்குறியா ஆயிடுச்சு.
முட்டை ஆயிடுச்சா?
அது இல்லங்க, கேள்விக்குறியா ஆயிடுச்சுன்னு அபிநயத்துல சொல்லுது.
அபிநயமா? பாப்பாவுக்கு தொழில் என்ன, நடனமா?
ஆமாங்க, நான் குச்சிப்பிடி நடனம் ஆடிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஒருத்த கற்பழிச்சிட்டாங்க.
குச்சிப்புடியிலேவா?
ஆமாங்க.
கற்பழிச்சது யாரு?
மிருதங்க வாசிக்கிறவரு.
எதையுமே ஆடாம சொல்ல முடியாதா?
என்னால ஆடிக்கிட்டு தாங்க பேச முடியும்.
அடாடாடா, உள்நாட்டு குழப்பம், கவலையே படாதம்மா. உள்ள போய் தனியா பேசலாம் வா.
தாம் தி தாம் தை தி தை.
திந்தம் கந்தட்டம். அது எப்படி நீ குச்சிப்புடி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஆளு மிருதங்கத்தை வச்சுட்டு வந்து அந்த இதுல ரொம்ப கஷ்டமாச்சே.
சார், ஓ இங்க இருக்கீங்களா சார்?
இன்னொருத்தன் பக்கத்துல கொடுத்துட்டானா? ஆமா, இந்த குச்சிப்புடி டான்ஸ்னா குச்சியை கையில வச்சுக்கிட்டே ஆடுவாங்களா?
சார்
சும்மாரியா, இங்க குச்சி குழப்பம் பெரும் குழப்பமா இருக்கு. அப்புறம்
சார் நான் தலையோட வந்திருக்கேன் சார்.
தலை வேற தொட்டானா?
சார் கையோட கொண்டு வந்திருக்கேன் சார்.
ஐயோ, கைய வேற பிடிச்சானா?
சார் ரெண்டு காலையும் வெட்டியிருக்கேன் சார்.
என்னது, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஆம்பளை குரல்ல பேசிக்கிட்டே இருக்க.
பேசினது நான் இல்ல சார், அவரு.
அவரா? மிருதங்க வித்துவானே வந்துட்டாரா? என்ன ஐயா
சார் நான் ஒரு கொலை பண்ணிட்டு வந்திருக்கேன் சார்.
கொலை பண்ணிட்டு இல்ல, சும்மா இருக்க வேண்டியதானே? நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். போயா.
சார் அந்த லாக்அப் சாவியாவது கொடுங்க சார்.
இந்தா மூணாம் நம்பர் சாவி தான் லாக்அப் சாவி. போயா. புரியாத பசங்க, எவ்வளவு முக்கியம், கொலையா முக்கியம்? கதையில பெரிய குழப்பமே வந்துருச்சியா. மிருதங்க வித்துவான் என்னென்ன பண்ணிருக்காரு தெரியுமா? மாவை தின்னுட்டாரா இல்ல அப்படியே வச்சு வாசிட்டாரா? சில நேரங்கள் அப்படி தடுமாறிடுவேன். நான் யாரு? எத்தனை கேஸ புடிச்சிருக்கேன், எத்தனை லைசன்ஸ் இல்லாத நாயை புடிச்சிருக்கேன். அதையும் புடிச்சேன், அது நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லையே. எப்படியோ புடிச்சனா இல்லையா? ஹலோ, எஸ், என்னது கொலைய பண்ணிட்டு ஒருத்தன் தலையோட வர்றானா? வரட்டுமே, நானா பயப்படுவேன். இது மாதிரி ஆயிரம் தலைய பார்த்திருக்கேன்.
தாமா, இன்னைக்கு உன் பேரை சொல்லி ஆரம்பிக்கிறேன், வசூல் நல்லா ஆகணும். பேருதான் ராஜா, கண்ணு தெரியாத குருட்டு ராஜா, சைட்டு கூட அடிக்க முடியாத ராஜா. ஓ, பேக் இங்க இருக்கா? பொண்ணா? சாரி. ஐ, ஒரு ரூபா.
நீங்க இவ்வளவு கேவலமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கல.
இதை விட கேவலமா வேற ஒண்ணும் தெரியலையே.
ஓ, நீங்களா மாட்டிக்கிட்டமாடா? இதெல்லாம் எங்களுக்காக செய்யறோம், வயித்துக்காக.
சரி, இந்தா நீ போய் சிகரெட் வாங்கிட்டா போ.
பீடி தானே குடிப்போம்.
படானா. அவன் வயிற்றுக்காகன்னு சொன்னது வயிற்று பசிக்காக இல்ல, அவன் வயிற்றுல கேன்சர்.
அப்படியா?
ஆமா.
I'm sorry, என்ன தப்பா நினைக்காதீங்க. ஐயோ, சிகரெட் எல்லாம் ஜாஸ்தி குடிக்காதீங்க. உடம்ப நல்லா பாத்துக்குங்க. நான் வரேன் ராஜா, ஜாக்கிரதையா பாத்துக்குங்க.
போயிட்டு வாங்க.
என்னடா என்ன பாத்துக்க சொல்லிட்டு போற?
அது வேற ஒண்ணும் இல்லடா, அந்த பொண்ணை நான் டாவடிக்கிறேனா, சோ அப்படி இப்படின்னு ரெண்டு பொய்ய சொல்லி குட்டையை குழப்பி வச்சிருக்கிறேன்.
இந்த பொண்ணை டாவடிக்க பொண்ணாடா இது? என்னடா ட்ரெஸ்? நம்ம தமிழ் பண்பாடு என்ன? பொண்ணுனா அது பொண்ணுடா. புடவைய போத்திக்கிட்டு என்ன அடக்கம் என்ன ஒடுக்கம், குனிஞ்சதெல்லாம் நிமிராம நிக்கிறத பத்தியா?
ஐயோ,
இவதான் குடும்பத்துக்கு குத்து விளக்கேத்துறதுக்கு சரியான பொண்ணு. இவளை நான் டாவடிக்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா?
ஆமா.
வணக்கங்க.
வணக்கம்.
இவர் என் ஃப்ரெண்ட் ராஜா.
வணக்கங்க.
வணக்கம்.
உங்கள்ட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
வாயால தானே பேச போற?
பொதுவா நான் பகல பிசினஸ் பண்றது கிடையாது. எதுக்கும் நீங்க அடுத்த வாரம் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.
குடும்ப